ஷூட்டிங் இருக்கிறனால அவர் கிளம்புறாங்க. அதனால் அவர் டீமாக சேர்ந்து சிடி வெளியிடுறாங்க.
ஆ, எல்லாருக்கும் வணக்கம். Thank you so much. இவ்வளோ நேரம் எங்களுக்காக நீங்கள் ஸ்வீட்டாக வெயிட் பண்ணிட்டு எங்கள் எல்லாரோட தாட்ஸை வந்து கேட்டுட்ருக்கீங்க. நான் அதனால் கொஞ்சம் ஷார்ட்டாக பேசிடுறேன். I want to thank the entire people on stage. First வந்து um, எங்களோட சாங் லான்ச்சுக்கு நாங்கள் கெஸ்ட் இன்வைட் கொடுத்து அதை ரெஸ்பெக்ட் பண்ணி வந்து சப்போர்ட் பண்ணிட்டு போனோம். எல்லாருக்கும் என்னோட personal thanks. Be it Rio bro, Soundar bro, அப்புறம் master Mahendran bro, and then நம்மளோட தினேஷ் அண்ணா, பாலா அண்ணா, எல்லாருக்குமே I want thank, because ரொம்ப பெரிய மனசு வேணும் இன்னொருத்தவங்களோட வளர்ச்சியில் கான்ட்ரிபியூட் பண்ணி இந்த பிஸி ஸ்கெடியூலில் வரத்துக்கு. ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி. And I want to thank respected Vairamuthu sir and G V Prakash sir and everyone. Naresh Iyer sir, ரொம்ப சூப்பராக பாடியிருக்கீங்க, thank you. And நம்மளோட விழாவோட ஸ்டார் ஸ்ரீ ப்ரோ, ரொம்ப சூப்பராக மியூசிக் பண்ணியிருக்கீங்க. எனக்கு மெயினாக என்ன தெரியுமா, அஹ் இவங்களோட டேலண்ட் எல்லாமே நம்ம பார்த்தோம். அதை தாண்டி இந்த ஸ்டேஜில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப கைண்டான people. The way they love their family, the way they support their wife. இப்போ ஸ்ரீ ப்ரோவாக இருக்கட்டும், எப்போவுமே ஷெரின் அவங்க தான் எனக்கு ஹேர் அண்ட் மேக்கப் பண்ணாங்க. இந்த இதில் ஃபுல்லாக she was very supportive. ஒரு நல்ல ஒரு சிஸ்டராக இருந்து எனக்கு அவ்வளோ கேரிங்காக பார்த்துக்கிட்டாங்க. அவர் அவங்க ஒரு ஒரு நாளும் ஷூட் வரும்போது இவர் தான் வந்து ட்ராப் பண்ணுவார், இவர் தான் பிக்கப் பண்ணிட்டு போவார். அது பார்க்கும்போதே ரொம்ப ஹாப்பியாக இருக்கும். And the way Mahesh bro thank his wife, அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அண்ட் நம்மளே பார்த்துருக்க முடியும், சபரி ப்ரோட ஒய்ஃப் அவங்க இருப்பாங்க, அவங்களையும் நான் மீட் பண்ணியிருக்கேன் ஹாட்ஸ்பாட்டில், அவங்க சன். ஸோ ஒரு ஃபேமிலி பாண்டிங்காக அது ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது பார்க்கவே. I want to thank everybody. The producer, thank you so much. D O P, editor, editor thanks. N scenes நீங்கள் கட் பண்ணலனால thank you. And then நம்மளோட ஃப்ரெண்டுக்காக சப்போர்ட் பண்ணியிருக்காரு நம்மளோட ப்ரோ, எவ்வளோ ஸ்வீட் சரத் ப்ரோ, எவ்வளோ ஸ்வீட். சீரியஸாக அது நம்மளும் ஒரு ஆர்டிஸ்டாக ப்ரூவ் பண்ணும் போது வந்து யோசிக்க தோணும்ல எங்கேயா இருந்தோம், என்ன ஒரு சீன் தானா அப்படின்னு. ஆனால் அந்த மாதிரிலாம் யோசிக்காம ஸ்வீட்டாக ஸ்டேஜ் வந்து ப்ரொமோஷன் வந்து it takes big heart. Personally Mahesh bro, you are very very talented. உங்கள் கூட ஒர்க் பண்ணது எனக்கு ரொம்ப ஹாப்பி. எல்லாருமே ஒரு நியூ கமராக தான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி நீங்கள் என்றைக்குமே யோசிக்காதீங்க. You very talented, very hard working. கண்டிப்பாக you'll get the place that you deserve to be. My heartly wishes. And Sabari bro, இந்த ஹாட்ஸ்பாட்டில் நாங்கள் ஒர்க் பண்ணோம். அவர் அசோசியேட்டாக ஒர்க் பண்ணியிருந்தார். அங்கேயே வந்து ரொம்ப டெடிகேட்டடாக இருப்பார். ஒரு ஒரு சீனுமே வந்து ஒரு பத்து வாட்டி எக்ஸ்பிளைன் பண்ணுவார். ப்ரோ புரிஞ்சிருச்சு அப்படின்னு ஆனாலும் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவார். It shows his passion towards cinema. நீங்கள் கண்டிப்பாக சீக்கிரம் மூவி எடுக்கணும். I hope to work with you soon. Very very happy the way it turned out. ரொம்ப அழகாக வந்திருக்கு. Thank you so much for the producers. நம்பி இந்த மாதிரி ஒரு ஒரு அப்கமிங்காக வரவங்களுக்கு ட்ரஸ்ட் பண்ணி நம்ம பண்ணுறது வந்து it takes a huge heart. Thank you so much. நான் யாராவது மிஸ் பண்ணியிருந்தேன்னா என்னை வந்து மன்னிச்சுக்கோங்க. ஆ ரக்ஷிதா எனக்கு வாய்ஸ் கொடுத்துருந்தாங்க. Thank you so much Rakshitha, means a lot to me. So I want to thank everybody heartfully, press, media எல்லாருக்குமே thank you so much. Please support பண்ணுங்க. உங்களோட சப்போர்ட் தான் எங்களோட growth. Thank you, thank you all so much. Thank you.
Thank you so much Ammu Abhirami. So all time favourite Rio Raj அவர்களை பேச அழைக்கிறேன், ப்ளீஸ்.
ஓகே, ஃபர்ஸ்ட் என்னை இன்வைட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அஹ், மகேஷ்க்கு என்னோட வாழ்த்துக்கள். ஸோ ஜோடியில் ஒன்றா ஒர்க் பண்ணோம். அப்போலேருந்து இப்போ வரையுமே such a hard worker. So அதுக்கான பலனாக தான் நான் இதை பார்க்குறேன். அண்ட் செகண்ட் சான்ஸ் டீம் எல்லாருக்குமே என்னோட வாழ்த்துக்கள். ஸ்ரீபி பிரதர், ஐ மீன் ரொம்ப நல்லா இருந்தது உங்களோட கம்போசிங், ரொம்ப சூப்பராக இருந்தது. அண்ட் அம்மு அபிராமி, அம்மு அபிராமி அப்படின்னாவே கூப்பிடுவாங்க, டப்புனு போட்டு தள்ளிடுவாங்க அப்படின்றது இல்லாமல் இதில் வந்து திரும்ப உயிர் கொடுத்து எழுப்பியிருக்காங்க. ஸோ அதை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. சுட்டோடனே திரும்பி ரெண்டு பேரும் மூஞ்ச மூஞ்ச பார்த்துட்டோம். இப்போ இதை பத்தி தானே பேசுவீங்க அப்படின்னு சொன்னாங்க. இல்லம்மா, அதான் திருப்பி எழுப்பிட்டாங்களே அப்படின்னு சொன்னேன். ஸோ ரொம்ப சூப்பராக இருந்தது உங்களோட பெர்ஃபார்மன்ஸ். ஐ மீன் கரக்கி பண்ணும்போதே சொல்லியிருக்கேன், உங்களோட உங்களோட டான்ஸும் உங்களோட ஆக்டிங்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அது இதுலேயும் இருந்தது, செம்மையாக இருந்தது. அண்ட் மகேஷ் சொல்லவே தேவையில்ல, பேசிக்காக he is a dancer and dancer turned ஆக்டராக இப்போ என்னால் பார்க்க முடிஞ்சுது. சூப்பராக இருந்தது உங்களோட பெர்ஃபார்மன்ஸ். அண்ட் the whole டீமுக்கு என்னோட வாழ்த்துக்கள். அஹ், சிறப்பு தோற்றத்தில் வந்த சரத்துக்கு என்னோட என்னோட வாழ்த்துக்கள். So and yes, so G V sir தனியாக பாடினா செம்மையாக இருக்கும், நரேஷ் ப்ரோ தனியாக பாடினா செம்மையாக இருக்கும். ரெண்டு பேரும் சேர்ந்து இது பாடியிருக்காங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இதில் எனக்கு ரொம்ப மோஸ்ட் ஸ்பெஷலாக ஃபீல் ஆனது வந்து நரேஷ் பிரதரை இங்கே மீட் பண்ணது. ரொம்ப ரொம்ப ஹாப்பி பிரதர் உங்களை மீட் பண்ணது. நிறைய தடவை உங்களை மீட் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கேன், பட் இங்கே மீட் பண்ணது ரொம்ப சந்தோஷம். ஸ்ரீதர் மாஸ்டர், நான் இப்படி திரும்பிக்கிறேன், எப்போ ஒன்னா ஒர்க் பண்ணுவோம்னு கேட்பாரு. நானும் சீக்கிரம் மாஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கேன். அது இன்னும் நடக்க மாட்டேங்குது மாஸ்டர். செம்மையா பண்றோம் மாஸ்டர், சீக்கிரமே பண்றோம் மாஸ்டர்.
இவ்வளோ எஸ்கேப் ஆக முடியாது.
ஓகே, ஐயோ மாஸ்டர்,
இப்போ இப்போவே ஒரு மூமெண்ட் வாங்க.
அம்மு அம்மு ப்ளீஸ், நீங்க ஜாயின் பண்ணலன்னா எப்படி? Come on, please join.
Rio Rio கிளம்புறாராம். சரியா? அவர் கிளம்புறேன்ட்டாருன்னா சிடி ஃபஸ்ட்டு ரியோ சார் ஷூட்டிங் இருக்கிறனால அவர் கிளம்புறாங்க. அதனால் அவர் டீமாக சேர்ந்து சிடி வெளியிடுறாங்க.
மாஸ்டர் இப்படி இல்லை, நீங்க நீங்க என்னை ஆட வைக்கணும்னு சொல்லி அஹ், நான் விருப்பப்படுறேன். சீக்கிரமே என்னை டான்ஸ் பண்ண வச்சு அழகு பார்த்துருங்க மாஸ்டர். ஓகே, ஹூக் ஸ்டெப் அப்படின்னா ஸ்ரீதர் மாஸ்டர், ஸ்ரீதர் மாஸ்டர் தான் ஹூக் ஸ்டெப். ஸோ அதுக்கு நான் வெயிட்டிங் மாஸ்டர். அண்ட் ரொம்ப சந்தோஷம் இங்க வந்ததுல. அஹ், மகேந்திரன் பிரதர், சவுந்தர், ஐ மீன் சுந்தரனே, சவுந்தரனே எப்போ மீட் பண்ணாலுமே அஹ், ஒரு ஒரு வைப் இருக்கும் சௌந்தரன்ட்ட. ஸோ இன்னைக்கு மீட் பண்ணதுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
Feels like a brother always. So தேங்க்ஸ்ண்ணே. இங்கே எல்லாரையுமே மீட் பண்ணதில் ரொம்ப சந்தோஷம். யாரையாவது மறந்துட்டேன் அப்படின்னா என்னை மன்னிச்சு திரும்ப உங்களோட நண்பனா ஏற்றுக்கங்க. Okay, thank you so much and wishing all the best to Second Chance team. Yes, thank you.
So இப்போ நம்ம ரியோ அண்ணாக்கு வந்து two one and go. Okay, please give a big big round of applause and once again a big congratulations to the whole Second Chance team. இந்த பாடல் வந்து பிரம்மாண்டமான வெற்றி பெறறதுக்கு எல்லாத்துக்குமே ஒரு பெரிய பெரிய வாழ்த்துக்கள்.